அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடந்த மாநில சட்டசபை கூட்டத்தில் சாதி வாரிய கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் மாநில அரசு ஏன் நடத்த முடியாது? பீகாரில் வந்து மாநில அரசு சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் ஏன் நடத்த முடியாது? இதில் stalin அரசு என்ன அரசியல் பண்ணுகிறது? இந்த சாதிய கணக்கெடுப்பு வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ்காரங்க தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்துறதுக்கும் தன்னை எதிர்த்து இப்போ யாரும் கிளர்ச்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிற வகையில் பிரித்து ஆளும் சூழ்ச்சியை இந்த இந்தியாவில் பயன்படுத்தினாங்க. அதன் பேரில் தான் இந்து முஸ்லீம் அப்படிங்கிற விஷயத்தை பிரித்தாங்க. அவங்க கொண்டு வந்த மதங்களான கிறிஸ்டினையும் உள்ளே விட்டாங்க. இப்படி நிறைய பிரித்தாளும் சூழ்ச்சியை இருக்கும் பொழுது தான் இந்த மக்களுக்கு அரசாங்கத்தால் சேவைகள் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணமும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதன்படியில் தான் 1881ஆம் ஆண்டு முதல் இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பு நடந்தது. முத முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் 1872இல் ஆரம்பித்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போதும் இந்த சாதிய வாரிய கணக்கெடுப்பும் அதன் மூலமாக நடத்தப்பட்டது. அதன்படி 1881ஆம் ஆண்டு சாதிய கணக்கெடுப்பு தொடங்கி 1931ஆம் ஆண்டு வரை மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் கூடிய ஜாதி வாரிய கணக்கெடுப்பும் ஆங்கில அரசால் எடுக்கப்பட்டது. அப்போ பார்த்திங்கன்னா 1931க்கு அப்புறம் ஒவ்வொரு 10 வருடங்கும் போது 1941இல் அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். ஆனால் 1941இல் இரண்டாம் உலகப் போர் காரணமாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும்தான் நடத்தப்பட்டது. சில குளறுபடிகளால் சாதிய கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. அதுதான் இந்தியாவில் நடந்த கடைசி ஜாதிய கணக்கெடுப்பு. அதற்கு பிற்பாடு நம்ம அரசமைப்பு சட்டம் படி பிரிவு 341, 342 படி தாழ்த்தப்பட்ட மக்கள்கள், பட்டியலினத்தவர்கள் மற்றும் பழங்குடி மக்களுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடுகள் நடக்குது, கொடுக்குறாங்க. இடஒதுக்கீடு என்பது நிச்சயமாக தேவைப்பட வேண்டியதான். ஆனால் இந்த ஜாதிய இடஒதுக்கீடு கணக்கிட்டு அதன் மூலம் அரசியல் நடத்துகிற இந்த திராவிட கட்சிகள் ஏன் நீங்கள் வந்து சாதிய கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது? ஏன்னா அப்படி எடுத்து அதன் மூலமாக இந்த இடஒதுக்கீடு சதவீதம் மாற்றப்பட்டால் அதற்கு நாம் பலிகடாயிருவோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த stalin அரசு அதை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஜாதிய கணக்கெடுப்பு எடுக்கணும். பீகாரில் எடுத்திருக்காங்க. பீகாரில் நிதிஷ் அரசு கடந்த ஆண்டு எடுக்கப்பட்டு சுமார் 27% பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும், 36% மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும், 15% பொது பிரிவினர் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கணக்கெடுத்திருக்காங்க. அந்த வகையில் 27% உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 12% இடஒதுக்கீடும், 36% மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 18%மும், 15% உள்ள பொது பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 15% உள்ள மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம் கேள்விக்குறியாகி அங்கே பிரச்சனை வந்ததுனால தான் இந்த நிதிஷ் அரசுக்கு ஒரு சறுக்கல் அங்கே ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது பரவலாக பேசப்படுகிறது. அதே மாதிரி நாமளும் அதில் மாட்டிக்கக்கூடாது, ஆனால் இதை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மட்டமான நோக்கத்தில் தான் இந்த அரசு மத்திய அரசை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிச்சயமாக மத்திய அரசு தான் எடுக்கணும், நடத்தணும். அது கடைசியில் 1911ஆம் ஆண்டு, சரி சாரி நினைக்கவும், 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்டதாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதுக்கப்புறம் 21இல் நடத்தணும். ஆனால் 2021இல் கோவிட் என்கின்ற பயங்கர தொற்று ஏற்பட்டதினால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. ஸோ அதுக்கப்புறம் 22, 23 இப்படி 23 வரைக்கும் கோவிட்னாலே போயிடுச்சு. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், அது மத்திய அரசுடைய வேலை. அதை கூட நீ ஜாதிய கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு இந்த மட்டமான அரசியல் செய்யக்கூடிய திராவிட கட்சிகள், நம்ம திராவிட கட்சி செயல்படுது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்களும் பண்ணலாம், இங்கே உள்ள அரசு அதிகாரிகளும் பண்ணலாம், அரசு அதிகாரிகளும் பண்ணலாம். நீங்கள் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு ஏன் எடுக்க வேண்டியது தானே, ஏன் எடுக்கலை அப்படிங்கிறது இங்கே மிகக்கூடிய கேள்விக்குறியாக இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்களே, நீங்கள் மக்கள் தொகை கணக்கு பீகாரில் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க, நீங்கள் எடுக்க வேண்டியது தானே, ஏன் எடுக்கலை அப்படிங்கிறது தான் இப்போ மக்களுடைய கேள்வியாக இருக்குது. இது இந்த மாதிரி ஜாதியை அடிப்படையாக கொண்டு பிரித்தாளும் சக்திகளாக இந்த திராவிட கழகங்கள் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்குது அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணுறோம். ஆனால் ஜாதிய கணக்கெடுப்பு நிச்சயமாக வேணும், அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளால் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதை செஞ்சோம்னா நம்ம மாட்டிக்குவோம், நாளைக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம பலிகடா ஆயிடும் அப்படிங்கிற தன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் தான் இந்த மாநில அரசு இறங்கியிருக்கு. உண்மைக்குமே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா இந்த மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இங்கே பதிவு பண்ணுறோம். இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.